ஸோ அதே மாதிரி சிஸ்டர் நான் கேட்க விரும்புகிறேன். ஆக்சுவலி இந்த மினிஸ்ட்ரி இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணியிருக்கிறீங்க, எல்லா விஷயமும் நீங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது அந்த 13 கீன்னு சொல்லி அந்த ஒரு மெசேஜ் பார்த்துட்டு இருந்தேன். பட் நீ உங்களுக்குள்ள அந்த ஒரு எல்லாமே ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற வெளிப்படையாக இருக்கணும் எல்லாம் பேசுறது, அதெல்லாம் சாத்தியமாக இருக்குதான்னு கேட்குறேன். ஆக்சுவலி வந்து எல்லாத்தையுமே நீங்கள் ஓப்பனாக ஷேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்குதா, எப்படி இருக்கு அதனுடைய காலகட்டங்கள்?
ஆமா, அது சாத்தியம், அது முடியும்.
ஆ. ம்.
அதுக்கு தைரியம் வேணும்.
ம்.
ஆனா தைரியமா அதை சொல்லிட்டு அடுத்த பார்ட்னர், இப்போ நான் ஏதோ என்னை பத்தி நான் தாழ்வா நினைக்கிறேன்னா, என்னை பத்தி ஒரு தாழ்வு மனப்பான்மையோ ஒரு தாழ்வா வர்ற ஒரு சிந்தனை இருக்கும் போது அதை போய் சொல்றதுக்கு எனக்கு ஒரு தைரியம் வேணும்.
ம். ஓகே.
ஆனா அதை சொல்லி அவங்க நீ அப்படி இல்லை, ஏசப்பா உன்னை எப்படி பார்க்குறாரு, நான் உன்னை எப்படி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும் போது அதோட நானும் அதை பற்றி ஜோம் பண்ணி அப்பா என்னை பற்றி என்ன சொல்கிறாருன்னு கேட்கும் போது அந்த வெளிச்சத்தில் நடக்கும் போது நான் வந்து உண்மையாக நான் யாராக இருக்கணுமோ அந்த இடத்துல நான் இருக்க முடியும். அதே மாதிரி தான் அவங்களுக்கும்.
ம். ம்.
இப்போ you want talk about your
Yeah, you can tell.
so இப்போ அவங்க வந்து ஃபார் 20 years மாஸ்டர்பேஷனில் ஸ்ட்ரகிள் பண்ணாங்க.
ம்.
ஸோ
லவிக்கு ரொம்ப ரிலேஷனலாக ப்ரோக்கனாக இருந்த மாதிரி நான் செக்ஷுவல் சைடு ப்ரோக்கனாக இருந்தது.
ம்.
ஸோ அந்த விஷயத்தில் லவி தான் எனக்கு ஹெல்ப் பண்ணது.
ம். ம்.
அவங்க ஃபஸ்ட் டைம் அதை சொல்லும் போது எனக்கு அதை பற்றிலாம் எதுவுமே தெரியாது.
ம்.
இப்படிலாம் கஷ்டப்படுவாங்க, இப்படி போனோகிராஃபின்னு ஒன்று இருக்குது,
ம். ம்.
பான்னாலே தெரியாது, இது பான் பராக் போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டேன்.
எனக்கு அந்த உலகமே எதுவுமே தெரியாது.
Okay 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 okay.
So இவங்க ஷேர் பண்ணும்போது எனக்கு அது புதுசாக இருந்துச்சு, என்னது. ஆனால் அதை பற்றி அவங்க ரொம்ப வெட்கத்தில்.
ஸோ மேரேஜில் பிரச்சனைன்றது ரெண்டே ரெண்டு பிரச்சனை தான்.
ம். ம்.
ஒன்று வந்து தகப்பன் தாயினால வந்த காயங்கள், ரெண்டாவது வந்து செக்ஷுவல் ப்ரோக்கன்னஸ், பாலியல் பலாத்காரங்கள், நம்முடைய செக்ஷுவாலிட்டி எப்படி ஷேப் ஆச்சு.
ம். ம்.
இது ரெண்டு தான் மேரேஜில் பிரச்சனையாக வெளியே வருது.
ம்.
மேரேஜ் பிரச்சனைனே ஒன்று கிடையாது.
ம். ஓகே.
இது ரெண்டும் பிளேஸில் இருந்ததுன்னு வைங்களேன், மேரேஜில் வர எந்த பிரச்சனைனாலும் சால்வ் பண்ணிடலாம்.
ம். ம்.
இது ரெண்டும் தான் root, parental wounds, sexual brokenness.
But இப்போ இந்த வெளிப்படைத்தன்மை.